Hi students, welcome to Future Vision Study Centre. UG exam உடைய ரிசல்ட் வந்து நேற்று அறிவிச்சிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. english மேஜரோடைய CUT OFF வந்து இப்போ நம்ம பயிற்சி மையம் சார்பாக வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ UG english நியமன தேர்வுடைய english CUT OFF வந்து நாங்கள் வந்து இப்போ அறிவிக்கிறோம் பாருங்க. இந்த UG english பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எழுதும் பொழுது ரொம்ப கடினமாக இருந்தது, மார்க் வந்து வரதே ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் கேண்டிடேட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த UG எக்ஸாமுடைய இந்த ரிசல்ட் ரேஷியோல பாஸ் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டோட எண்ணிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு 100+ இல்லை 120+ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவல்ல வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, எந்த தேர்வு வந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் காரணம் சொல்லாமல் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. காரணம் சொல்லிட்டு தேர்வு வரும்போது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த பார்டர்ல வந்து ஸ்கோர் வந்து வின் பண்ண முடியாம போயிடுறாங்க. ஸோ தொடர்ந்து தயவு செய்து அடுத்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ் வரப்போது தொடர்ந்து படிங்க. படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆசிரியர் வேலை வந்து உண்டு, ரைட்? இப்போ நம்ம பார்க்கலாம், இந்த UG english உடைய CUT OFF ரேஷியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் CUT OFF தான் சார். இதுல வந்து 100% உங்களுக்கு அப்படின்னா கேரண்டி கிடையாது. ஏன் கேரண்டி கிடையாதுன்றதை நான் சொல்றேன். இந்த CUT OFF வந்து எதை பேஸ் பண்ணி இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஸ்டூடெண்டோடைய அந்த மார்க்கை பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கட் ஆஃப்ல இருந்து ஒரு 3 மதிப்பெண் அதிகமாகவும் வரலாம், இல்ல குறைவாகவும் வரலாம். இது வந்து TET எக்ஸாம் உடைய பாஸ் மார்க்கோட சேர்த்து இந்த மார்க் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு மினிமம் சேஃப். இப்போ சேஃப் ஒரு உதாரணத்துக்கு வந்து ஓசி கம்யூனிட்டி 117 கொஸ்டின்ஸ் வந்து 150க்கு போட்டிருக்கணும் அப்படின்னா நீங்க சேஃப். அப்போ ஒரு 117 ஓசி கம்யூனிட்டியில வந்து நம்பர் ஆஃப் பர்சன்டேஜஸ், இப்போ ஓசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரல் காதுல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல்ல வந்து ஒரு 30% ஆஃப் ரிசர்வேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ரிசர்வேஷன்ஸ்குள்ள வரக்கூடிய கேண்டிடேட்டுக்கு தான் கிடைக்கும். இப்போ ஓசியில 117 போட்டிருந்த அத்தனை பேத்துக்கும் அதுக்கு மேல போட்டிருந்த அத்தனை பேத்துக்கும் அப்படின்னா ஓவரால் கவர்மெண்ட் கொடுத்திருக்க ரிசர்வேஷனுடைய கண்ட்ரோல்ல வரணும், ரைட்டா? இப்போ ஒரு சில பேர் வந்து மார்க் வந்து சேமா எடுத்திருக்கலாம், ஓகே. அவங்களுக்குலாம் டிஆர்பியில வந்து சில எக்ஸ்ட்ரா மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி போஸ்டிங் வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அது நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓசி கம்யூனிட்டிக்கு 117 கேள்விகள் சரியா போட்டிருந்தா ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிசி கம்யூனிட்டியில 107 கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருந்தா அவங்களுக்கு வந்து வாய்ப்பு. பிசிஎம்முக்கு 103 கொஸ்டின்ஸ் கரெக்டா பண்ணிருக்கலாம். அடுத்தது எம்பிசி 100 கொஸ்டின்ஸ் கண்டிப்பா பண்ணிருக்கணும். அடுத்தது எஸ்சி கம்யூனிட்டி 95, எஸ்சிஏ 88, எஸ்டி கம்யூனிட்டி 79 கேள்விகள் வந்து சரியான போட்டு மார்க் எடுத்திருந்தாங்கன்னா, இந்த மதிப்பெண் பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சேஃபர் ஜோன்ல இருக்கலாம். ரைட். இந்த பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு 3 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து 3 மார்க் முன்ன பண்ணையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எதுக்காக அந்த மாதிரி முன்ன பண்ண வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, இந்த TET பாஸ் மார்க்கோடைய அந்த ரேஷியோவும் நமக்கு தெரியணும். அந்த பாஸ் மார்க்ல வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு பிசியில 107 கொஸ்டின்ஸ் ஒருத்தர் போட்டிருக்காரு. அவருக்கு வந்து இந்த மார்க் வந்து ஃபைனலா வருது. இப்போ இவங்களுடைய ஒரிஜினல் எக்ஸாம் ரிசல்ட், இப்போ அந்த TET pass grace mark add பண்ணாம ஒரிஜினல் மார்க் இருக்கும். அந்த ஒரிஜினல் மார்க்ல ஒரு இயர் ஆஃப் டெஸ்ட், அதாவது TET ல வந்து பாஸ் பண்ணக்கூடிய வருடங்கள் மாறி இருக்கலாம். அப்படி வருடங்கள் மாறும்பொழுது 2017ல பண்ணவங்களுக்கு ஒரு 3 மார்க், 18ல 19 அந்த மாதிரி கேப்ல பண்றவங்களுக்கு வந்து ஒரு 2.5 அப்புறம் 2 அந்த மாதிரிலாம் வரும்பொழுது கண்டிப்பா ரேஷியோ மாறும். சரிங்களா? அதனாலதான் ஒரு 3 மார்க் வந்து முன்ன பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரைட்டா? அதனால இந்த மார்க்குக்கு இருந்தால் உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு, நீங்க ஓரளவுக்கு சேஃபர் ஜோன்ல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேக்கண்ட் லிஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ரிசல்ட் விடும்போது நம்ம ஒரு CUT OFF போட்டிருந்தோம். அப்ப 2222 வேக்கண்ட் தான் ஓவராலா இருந்துச்சு. அப்ப ஒவ்வொரு மேஜருக்கும் ஒரு குறிப்பிட்ட வேக்கண்ட் தான் இருந்துச்சு. இப்போ 360 வேக்கண்ட் அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ லேட்டஸ்டா ரிசல்ட்டுக்கு முதல் நாள் ஒரு 610 வேக்கண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இதே மாதிரி இன்னும் ஒரு 1500 to 2000 vacant வரைக்கும் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஆனா அது கேரண்டியா தெரியல. அப்படி வேக்கண்ட் லிஸ்ட் அதிகப்படுத்தினால் ஒரு 500 to 800 vacant வந்து போஸ்டிங் போடுறதுக்குள்ளார எக்ஸ்டெண்ட் பண்ணனாங்க அப்படின்னா கண்டிப்பா CUT OFF வந்து இன்னும் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதுல இருந்து ஒரு -3 கொஸ்டின்ஸ் வந்து குறையறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? இப்போதைக்கு இது ஒரு சேஃபர் ஜோன்ல வந்து வச்சுக்கோங்க. இது எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், பட் இது வந்து not sure, but வந்து இது வந்து ஓகே அப்படின்ற அளவுக்கு நாங்க இருக்கோம். நெக்ஸ்ட் மார்க் ரேஷியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மார்க் வந்து 121 அப்படின்னு வந்து போட்டிருக்கு. ஸோ இது 121 வரைக்கும், அதாவது 150 இதுக்கு 121 அந்த லெவல்ல வந்து 4 பேர் வரைக்கும் ஸ்கோர் பண்ணிருப்பாங்களாட்டிருக்கு. அடுத்தது 116 to 20க்கு 45. அதே மாதிரி பார்க்கும்பொழுது 81 பேசிக் மார்க்ல இருந்து பார்த்தா டோட்டலா 4000 பேருக்கு மேல நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காங்க. ஆனா கம்யூனிட்டி வைஸா வேரியேஷன் ஆகும். இப்போ ஒரு பிசி கம்யூனிட்டிக்கு வந்து ஒருத்தர் 107 மார்க் 105 போட்டிருக்காரு, நல்ல மார்க் தான். ஆனா அதே ஷெட்யூல்டு கம்யூனிட்டில வரும்பொழுது ஒரு 80 85 போட்டா இவங்களுக்கு வேலை கிடைக்கும், அங்க அவங்களுக்கு வேலை கிடைக்காது. இடஒதுக்கீடின் அடிப்படையில தான் வந்து ஜாப் கிடைக்கும். இப்போதைக்கு இந்த CUT OFF ஃபைனல் முடிவு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் நீங்க போகும்பொழுது தான் தெரியும். அந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்லயும் அவங்க எப்படி கூப்பிடுறாங்கன்னா ஒரு கேண்டிடேட்டுக்கு 1.25 இந்த லெவல்ல தான் கூப்பிடுறாங்க. அதாவது ஒரு 5 பேரை நாங்க கூப்பிடுறோம் அப்படின்னா 4 பேர்த்துக்கு போஸ்டிங் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த லெவல். அப்ப அதுலயும் ஒரு வேரியேஷன் ஆகும். ஸோ சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிச்சுட்டு லாஸ்டா ஃபைனல் லிஸ்ட் வெளியிடுறாங்க இல்லையா, அது மட்டும்தான் இறுதியானது. அதனால மாணவர்கள் வந்து இது ஒரு ஆறுதலுக்கு இவ்வளவு இருந்தா ஓகே அப்படின்றதுக்கான ஒரு லெவல் மட்டும் இதை வச்சுக்கோங்க. ரொம்ப இதை பத்தி டீப்பா சிந்திக்காதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும், மன உளைச்சலா இருக்கும். அது அந்த பார்டர்ல மார்க் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இது வரைக்கும் எழுதின தேர்வு இனிமேல் எதுவும் மாற்ற முடியாது. மார்க் குறைவா இருக்க மாணவர்கள் தயவு செய்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் அடுத்தது நீங்க பிஜிடிஆர்பிக்கு இப்ப இருந்து ட்ரை பண்ணுங்க, அது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். ஸோ இதுதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு CUT OFF. அடுத்ததுல இதுல ஏதாவது மாறுதல் இல்ல வேக்கண்ட் லிஸ்ட் அதிகப்படுத்தினாலோ இல்ல வேற ஏதாவது தகவல் வந்தாலும் நான் அடுத்தடுத்த வீடியோல போடுறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கால் பண்ணி கேட்கலாம். Okay, thank you.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.